இன்னைக்கு அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானத்தை பற்றி தான். புறப்பட்ட அஞ்சு நிமிஷத்திலேயே மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியில் விழுந்து நொறுங்கின சம்பவம். இதில் பல உயிர் சேதங்கள் நடந்திருக்கு. இதில் பயணித்தவங்களும் சரி, அந்த விடுதியில் தங்கியிருந்தவங்களும் சரி, ஒரு கணம் நினச்சி பார்த்துருப்பாங்களா நாம் இன்னைக்கு மரணிச்சிருவோன்னு? இறைவன் என்ன நாடுறானோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். ஒருத்தருடைய நல்ல செயல் காரணமாக மரணம் தள்ளி போகிறதும் இல்லை, அவருடைய தீய செயலுடைய காரணமாக மரணம் முன்கூட்டியே வர்றதும் இல்லை. இதுதான் இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கை. திடீர் மரணத்தை பொறுத்த வரையிலும் இறை நம்பிக்கையாளருக்கு சுகமானது தான். காரணம் என்னன்னா, இறை நம்பிக்கையாளரை பொறுத்தவரை ஆல்ரெடி அவர் பாவ மன்னிப்பு கேட்டு மரணத்தை எதிர்கொள்ள தயாராக இருப்பார். ஆனால் பாவிக்கு இது மிகப்பெரிய கைசேதம் தான். காரணம் என்னன்னா, அவர் தௌபா செஞ்சு மீள்றதுக்கு ஒரு நசீப் இல்லாமல், அதாவது ஒரு குடிப்பனை இல்லாமல் போகுது. அதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீர் மரணத்தை விட்டும் அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. திடீர் மரணத்தை விட்டு பாதுகாக்க சொல்லி துவா செய்யுங்கன்னு மக்களை ஏவவும் செஞ்சுருக்காங்க. அதனால முடிஞ்ச வரை இப்படியான மரணங்களை விட்டு பாதுகாக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.